ஒரு ரெண்டு மூணு நாளாகவே சென்னையில் ஒரு சூப்பரான கிளைமேட்டு. சென்னையா ஊட்டியான்னு தெரியல, அவ்வளோ சூப்பரான கிளைமேட்டு. இந்த சூப்பரான கிளைமேட்டுக்கு இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்களா, காஞ்ச இறா சம்பல் தான் செஞ்சுருக்கோம். இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துடலாம். இது அம்மா தஞ்சாவூர் போனப்போ வாங்கிட்டு வந்த காஞ்ச இறா தான். நான் ஃப்ரிட்ஜில் வந்து மஞ்சத்தூள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு ஃபோர் மந்த் ஆகிடுச்சு. இப்போயும் எடுத்தால் அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக சூப்பராகவே இருந்துச்சு. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச இறாவை எடுத்து ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு இப்போ நம்ம கடாயில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாவை போட்டு எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த காஞ்ச இறாவை நல்லா அலசி எடுத்துட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த காஞ்ச இறாவை போட்டு நல்லா நம்ம ட ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட இந்த காஞ்ச இறா இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் பச்சையாக இருக்க இறாவுமே தோலை எடுத்துகிட்டு இதே மாதிரி வெறும் சட்டியில் போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து இதே ப்ராசஸில் செஞ்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் நம்ம பூண்டு ஒரு இருபது பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அந்த பூண்டையுமே சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் பூண்டு சேர்த்ததுக்கு அப்புறமே ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். அந்த ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து பெரிய வெங்காயம் நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. சாம்பார், ரசம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிஷ்ஷுக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சின்ன வெங்காயம் வேணுனாலும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். உங்களுக்கு எது தேவைப்படுதோ நீங்கள் அதை சேர்த்து இந்த ரெசிபியை செஞ்சுக்கலாம். கொஞ்சமான உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல காஞ்ச இறா, அதையுமே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு கரெக்டான பதத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பல்ஸ் மோடில் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க காஞ்ச மிளகாவுமே சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாவுமே இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் இருக்கணும். இந்த மாதிரி சேர்க்கும் போது தான் சம்பலுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே கம்மியான பொருளை வச்சு ரொம்ப டேஸ்டான இந்த சம்பலை சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது இதை நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல காஞ்ச இறா, அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. உங்களுக்கு எண்ணெய் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி நல்லா சுருள சுருள நீங்கள் கிண்டி எடுத்துக்கணும். நீங்கள் நல்லா ஈரப்பசமே இல்லாமல் கிண்டி எடுக்கும் போது தான் உங்களுக்கு ரொம்ப நாள் நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ண முடியும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வேணாலும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். சாப்பிடும் போது எடுத்து நீங்கள் சூடு பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். நான் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு டென் மினிட்ஸ்க்கு சிம்மில் வச்சு நல்லா பரட்டி விட்டுட்டிங்கன்னா நல்லா கலர் மாதிரி நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரசம் தான். ரசத்துக்காக தான் நான் இன்றைக்கி எறா சம்பல் செஞ்சிருந்தேன். இந்த கிளைமேட்டுக்கு இந்த ரசத்தோடு இது சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு தடவை சாப்பிட்டவங்க கண்டிப்பாக திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. நல்லா சுட சுட சாப்பாடுக்கு இந்த சம்பலை போட்டு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.